மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களின் சொந்தங்களாகி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்னைக்கு நம்ம முத முறையாக நம்ம பேரில் ஒரு கருவாடு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கோங்க. அதை மொத முறையாக நம்ம என்ன மீனில் கருவாடு போட்டிருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோ வஞ்சிர மீனை எடுத்து மஞ்சளை தடவி உப்பை போட்டு கிட்டத்தட்ட வஞ்சிர மீன் பட்டறை குழி கருவாடு நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம அதை பண்ணாமல் இதை வந்து நம்ம மாடியில் மஞ்சள் உப்பை போட்டு மாடியில் ஃபுல் அண்ட் ஃபுல் வெயிலில் காய போட்டு இந்த கருவாடை ரெடி பண்ண போகிறோம். இந்த கருவாடு ஏற்கனவே 10 கிலோ ஆர்டர் வந்துருச்சுங்க. உங்களுக்கும் இந்த கருவாடு வேணுங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் ஆர்டரை கொடுங்க. நீங்கள் எந்த மீனில் கருவாடு கேட்டிங்கனாலும் நீங்கள் சொல்லி அடுத்த 2 நாளில் கருவாடை ரெடி பண்ணி உங்களுக்கு அனுப்பி வைக்கிற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வந்து இது சக்ஸஸ் ஆகும், உங்களால் சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இதை வந்து நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். முத முறையாகவே கிட்டத்தட்ட 30 கிலோங்க. இது விடுமுறைங்க. இது வந்து மீன்பிடி தடைக்காலம். இந்த மீன்பிடி தடைக்காலத்துலேயுமே இந்த வஞ்சிர மீனை கிட்டத்தட்ட இதோட ரேட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இந்த வஞ்சிர மீனை எடுத்து இன்றைக்கி இந்த கருவாடு ரெடி பண்ணுறதை இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சா அப்படி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாகை மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம வஞ்சிர மீனை தாங்க கருவாடு போடுறதுக்காக எடுத்திருக்கோம். இந்த வஞ்சிர மீனை எல்லா இடத்துலையுமே கிட்டத்தட்ட ஊர் வந்து ராமேஸ்வரத்துலேருந்து, தூத்துக்குடியிலேருந்து, சென்னையிலேருந்து எல்லா இடத்துலையுமே இந்த வஞ்சிர மீனை பொறுத்தவரையும் பட்டறை கருவாடு வச்சா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னுங்கிற மாதிரி எல்லாருமே ஒரு பிம்பம் இருக்குங்க. அதாவது பட்டறை கருவாடுனா என்ன? கருவாடுனாலே மீனை வந்து வெயிலில் காய வச்சு எடுக்கிறது தான் கருவாடு. இந்த கருவாட்டில் ஏகப்பட்ட சத்து இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டறைனா என்ன, எதனால் பட்டறைன்னு பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் உள்ள பெரியவங்க இருப்பாங்கள்ல, பெரியவங்களை கேட்கும்போது சிம்பிளாக ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க. பட்டறைனா கருவாடை பட்டறையில் வச்சு எடுக்கிறது தாங்க பட்டறை, பட்டறை கருவாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை தாங்க எங்களுக்கு தெரியல. பட்டறைனா என்ன அப்படின்னு கேட்கும்போது தான் அப்போ கடல்லேருந்து தொழில் பார்த்துட்டு வந்து அவங்களோட படகை ஒரு இடத்துல நிறுத்துறதுக்காக அவங்க அவங்களுக்கு ஒவ்வொரு பட்டறை, அதாவது அவங்களுக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க படகு தான் இந்த இடத்துல நிறுத்தணும் அப்படின்னு அவங்கவுங்க பட்டறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம். அதாவது மீன்பிடி உபகரணம், மீன்பிடி படகு எல்லாத்தையுமே ஒரு இடத்துல நிறுத்துறதுக்கான ஒரு இடத்த தான் பட்டறை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கவுங்க இடத்துல, அதாவது இப்போ என் இடத்துல நான் பட்டறை வச்சு என் இடத்துல அந்த கருவாடை ஒரு 2 நாள் 3 நாள் பெதச்சி வச்சு எடுக்கிறதுனால தான் அதை வந்து பட்டறை அப்படின்னு வருதே தவிர மற்றபடி அந்த கருவாட்டுக்கு பட்டறை கருவாடு அப்படின்னு பேர் வந்ததுக்கு காரணம் இதுதான்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளாக சொன்னாங்க. அப்போ இந்த பட்டறை கருவாடை, பட்டறை குழி கருவாடை நம்ம வந்து மண்ணுக்குள்ளே மட்டும்தான் பிதைச்சி வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து இல்லை. மீனை வெயிலில் மஞ்சளும் உப்பும் போட்டு வெயிலில் காய வச்சு எடுத்தாலும் கிட்டத்தட்ட பட்டறை கருவாடு டேஸ்ட்டுக்கு தான் இருக்கும். பட்டறை கருவாடுக்கும் இந்த வெயிலில் காய வச்சு எடுக்கிற கருவாடுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, இதில் வந்து கறி குழம்போட கரையும் பட்டறை குழி கருவாடில், பட்டறை வெயில் கருவாடில் வெயிலில் காய போடுற கருவாடில் வந்து கொஞ்சம் கருவாடாக குழம்புல இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் பட்டறை குழி கருவாடு இப்போ வந்து நம்ம அடுத்த முயற்சி பண்ண போகிறோம். இப்போ நம்ம காய போடுறது பட்டறை மாடி கருவாடுங்க. ஏன்னா இந்த நம்மளோட மாடியில் இதை எடுத்து இந்த மீனை எடுத்து வெயிலில் காய போட்டு எடுக்க போகிறோம். அதுக்காக மீனை நல்லா வெட்டி ஒரு நல்லா ப்ராப்பராக க்ளீன் பண்ணுற ஆளை கூப்பிட்டுட்டு வந்து நம்ம வீட்டிலேயே வச்சு இந்த பட்டறை குழி கருவாடுக்காக வஞ்சிர மீனை நல்லா வெட்டி எடுத்துட்டோம். வெட்டி எடுத்ததுக்கப்புறம் அந்த மீனை நல்லா தண்ணியில் அலசிக்கிறோம். அதாவது மீனை வந்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறோம். மீனை சுத்தம் பண்ணும்போது மீனோட இதில் வந்து தலையிலையோ இல்லை அந்த குடல் பகுதியோ அந்த குடல் எதுவுமே இல்லாமல் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறோங்க. அதாவது நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த மாதிரி இந்த மீனை மறுபடியும் என்னென்ன பண்ணி இந்த மீனை கருவாடாக்குறோம் அப்படின்னுங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போது இந்த கருவாடு எங்களுக்கும் வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் இருக்கும். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா 1 கிலோவோ 2 கிலோவோ நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இன்றைக்கி தாங்க கருவாடு போட்டு வச்சுருக்கோம். இந்த கருவாடு ரெடி ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 நாள் ஆகும். அதுக்காக முதல் நாளுங்கிறதுக்காக நீங்கள் நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு எங்கள்கிட்ட ஆர்டரை கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்காக நாங்கள் வந்து இந்த கருவாடை அனுப்புறதுக்காக தயாராக இருக்கோம். இல்லை எனக்கு வஞ்சிர மீன் வேண்டாம், திருக்கையில் கருவாடு வேணும், மற்றபடி வேறு எந்த மீனில் கொடுவால கருவாடு வேணும், இந்த மாதிரி எந்த மீனில் நீங்கள் கருவாடு வித்தியாச வித்தியாசமாக கேட்டீங்க அப்படின்னாலும் அந்த கருவாடை ரெடி பண்ணுறதுக்காக நாங்கள் தயாராக இருக்கோங்க. இன்றைக்கி நம்மள்கிட்ட ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோவுக்கு வஞ்சிர மீன் ஆர்டர் வந்துருச்சு. நம்ம அந்த 10 கிலோ மட்டும் வஞ்சிர மீனை எடுத்து பண்ண வேணாம், இன்னும் அதிகமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோ மீனை எடுத்து அதில் ஒரு 6 மீன் எடுத்து 30 கிலோவுக்கு 8 மீன் வந்துச்சு. 8 மீன் இல்லாமல் 30 கிலோ மீனை வந்து ஒரு 6 மீனை எடுத்து இன்றைக்கி நம்ம பட்டறை வெயில் கருவாடு நம்ம செய்ய போகிறோங்க. மஞ்சளை அந்த கருவாடில் மஞ்சளை ஃபுல்லாக தடவிக்கிட்டோம். எதனாலங்க இந்த கருவாடுக்கு மஞ்சளை தடவுறோம் அப்படின்னா, மஞ்சள் தடவும் போது எந்த ஒரு புழுவோ எந்த ஒரு பூச்சியோ கருவாடை பொறுத்த வரையும் எதுவுமே உள்ளே அங்கே போகக்கூடாது. அதனால் எந்த அளவுக்கு மஞ்சளும் உப்பும் அதிகமாக சேர்க்குறோமோ கருவாடோட வாசமும் அதிகமாக வந்து எந்த புழுவும் பூச்சியும் அந்த கருவாட்டுக்கு வராது. அதனால் நல்ல மஞ்சளை ஃபுல்லாக மீனில் தடவிக்கிட்டு உப்பு தேவையான அளவுக்கு உப்பை நம்ம அந்த கருவாடோட சேர்த்துக்கிறோங்க. இதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற உப்பும் மஞ்சளும் நம்ம டைரெக்டாக கடையில் வாங்கி, கம்பெனி இதை கடையில் வாங்கி பண்ணலை, மஞ்சளை டைரெக்டாக வாங்கி அந்த மஞ்சளை வச்சு நம்ம வந்து இந்த மஞ்சள் தூள் அரைச்சி அந்த மஞ்சளையும் உப்பையும் வச்சு தான் இன்றைக்கி நம்ம கருவாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மேக்ஸிமம் நம்மள்கிட்ட செய்கிறத அடுத்தவங்கள்ட்ட இருந்து செஞ்சு கருவாடாக வாங்கி உங்களுக்கு அனுப்பாமல் எங்களோட கைப்பட கருவாடு செஞ்சு அனுப்பணும் அப்படின்னுங்கிறது தான் இந்த எங்களோட முயற்சியே. இந்த மாதிரி உப்பு மஞ்சள் தூள் எல்லாமே போட்டு கருவாடை வந்து மேக்ஸிமம் வஞ்சிர மீனை கருவாடாக்கிறதுக்கான ப்ராசஸ் வந்து முக்கியமாக முடிஞ்சுங்க. இதை வந்து நம்ம பாதுகாப்பாக இப்போ வந்து நம்ம மாடியில் காய போடணும். மாடியில் காய போடும்போது பூனை, காக்கா இந்த மாதிரி எல்லாமே வாய வைக்கும். அதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னுங்கிறத நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். ஒரு பெரிய தட்டு மாதிரி இருக்கிற ஐஸ் பொட்டி மூடியில் வந்து இந்த மாதிரி மீனை எடுத்து வச்சுட்டு அதை அப்படியே அந்த மீனை வந்து அப்படியே மாடிக்கு எடுத்துகிட்டு போகிறோங்க. இந்த மாதிரி மாடிக்கு எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் சேஃப்டியாக 4-5 பாக்ஸு மேலே போட்டு நல்ல வெயில் அடிக்கக்கூடிய இடமா பார்த்து இதை வச்சிடுறோம். இப்போ மேலே வந்து எந்த பூனையோ எதுவோ வாய வைக்காமல் இருக்கிறதுக்காக மீனை வலையில் பிடிச்சி கருவாடாகும் போதும் அந்த மீனுக்கு மேலே வலையை போட்டு கருவாடாக்க போகிறோங்க. கண்டிப்பாக வந்து உங்களோட சப்போர்ட்டை நீங்கள் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு கருவாடு தேவையாக இருக்கும். நீங்கள் அதை வெளி இடத்துலேருந்து வாங்கிட்டு இருக்கலாம். அந்த ஆர்டரை எங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு தரமான கருவாடு ரெடி பண்ணி.